அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome back to our channel Gulbeer world. நாம் இன்றைக்கி meesho shopping haul தான் பார்க்க போகிறோம். இதெல்லாம் ஆல்ரெடி நான் வந்து ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். இப்போ ஒரு லாங் வீடியோவாக இதில் போஸ்ட் பண்ணியிருக்கேன். இந்த ஃப்ளவர் வாஸ் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே ட்ரெண்டிங்கில் இருக்குது. இது ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா இப்போ ரொம்பவே சீப்பான ரேட்லேயும் கிடைக்கிது. பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. இது சோப்பீஸாக வைக்கும்போது ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்குது. இது ரொம்பவே அழகாக இருந்துச்சுன்னு பார்த்து தான் ஆர்டர் பண்ணேன். ரொம்ப நாள் பார்த்து வச்சிட்டு இருந்தேன், ப்ரைஸ் எப்போ ட்ராப் ஆகும்னு சொல்லிட்டு. இப்போ ப்ரைஸ் ட்ராப் ஆனதுனால இந்த பீஸ் நான் வாங்கியிருக்கேன். இது வாங்கினதில் எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடு தான். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாதிரி நம்ம டீப்பாய் மேலேயும் வச்சுக்கலாம், இல்லை சோ பீஸாகவும் சோகேஸ்லேயும் வச்சுக்கலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப கிராண்ட் லுக் கொடுக்குது. இது ரேட் வைஸ் பார்த்திங்கன்னா ரொம்பவே கம்மி தான். ஒன் செவன்ட்டி எயிட் ருபீஸ்க்கு வாங்கினேன். அடுத்ததாக இந்த ரொட்டேட்டிங் மாப் பாருங்கள். Three sixty degree rotating mop. இது ரொம்ப அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. இந்த சில்வர் ட்ரம் வர்றது எப்போவுமே ரேட் ஜாஸ்தியாக தான் இருக்கும். பட் இப்போ வந்து ஆஃபரில் ரொம்பவே கம்மி ப்ரைஸாக இருந்தது. சரின்ட்டு ஆர்டர் போட்டிருந்தேன். ரொம்ப நல்லாயிருக்கு, பார்க்குறதுக்கும் அழகாக இருக்குது, கலரும் ரொம்ப நல்லாயிருக்கு, ஹேண்டிலோடு இருக்குது பாருங்கள். இந்த சில்வர் ட்ரம்மு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நமக்கு. அவ்வளோ சீக்கிரம் துருப்பிடிக்காது. இந்த மாதிரி ஹோலும் கொடுத்துருக்காங்க நம்ம தண்ணியை வெளியில் டிஸ்போஸ் பண்ணுறதுக்கு. ரொம்ப ஈஸியாக இருக்குது. சாய்ச்சி கமுத்தணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. இந்த நாபை திறந்து விட்டாலே தண்ணியெல்லாம் வெளியில் போயிடும். ரொம்ப ஈஸியாக இருக்குது. இதோட அடிஷ்னலாக ஒரு மாபும் கொடுக்குறாங்க. இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னு தான் சொல்லணும். இந்த stick three sixty degree rotate ஆகிறதால ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எங்கே வேணாலும் நம்ம சாய்ச்சி தொடச்சிக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ளோர் நல்லா ஈஸியாக க்ளீன் பண்ணி கொடுக்குது. இதை துடைக்கிறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கு. இது யூஸ் பண்ணி பார்த்துட்டேன், ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்துச்சு. இந்த மாப் பார்த்திங்கன்னா எபவ் எயிட் ஹண்ட்ரட் மேலே இருந்தது. இப்போ தான் இது ப்ரைஸ் கம்மியாக இருக்குது. ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்னு தான் சொல்லணும். இதோட அடிஷ்னலாக ஒரு இது கொடுக்குறாங்க. ரேட் கம்மியாக இருக்கிறதால குவாலிட்டி எதுவும் மட்டமாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி சந்தேகத்தோடு தான் இதை வாங்கினேன். பட் ரொம்பவே நல்லாயிருக்கு. ஐநூற்றி ஒம்பது ரூபாய்க்கு தான் இதை வாங்கினேன் ஆஃபர்ஸில். ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. அடுத்தது இந்த ஃபைவ் டயர் ட்ரே தான். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் இது. இது ரொம்ப நாளாக பார்த்து வச்சுட்டு இருந்தேன். தௌசண்ட்ஸ்க்கு மேலே இருந்தது ரேட்டு. பட் இப்போ கம்மியாகிருக்கு. ஆனாலும் இந்த குவாலிட்டி வந்து கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. இந்த மட்டி குவாலிட்டின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி குவாலிட்டியாக இருக்குது. பட் ரேட்டு இந்த ரேட்டுக்கு இது ஓகே தான். இந்த மாதிரி நம்மளே அசம்பிள் பண்ணிக்கலாம் ஈஸியாக. ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்குது அசம்பிள் பண்ணுறதுக்கு. கடைசியாக எண்ட் ஆஃப் the product இப்படி தான் இருக்குது. ஃபைவ் டயர் இருக்குது.
இந்த ட்ராவில் நம்ம எல்லாத்தையும் ஸ்டோர் பண்ணிக்கலாம். வீட்டில் குட்டீஸ் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட திங்ஸ் எல்லாத்தையும் இதில் ஸ்டோர் பண்ணிக்கலாம். சாக்ஸு, ஷூ, யூனிஃபார்ம்ஸ் இந்த மாதிரி ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போகிற எல்லா ஐட்டம்ஸும் இதுலேயே ஸ்டோர் பண்ணி வச்சிட்டோம்னா ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நான் வாங்கினதில் எனக்கு இந்த ரெட் கலர் இது கொஞ்சம் விட்டு போச்சு. நான் அதனால் அதை எடுத்துகிட்டு ஃபோர் டயர் ட்ராவாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த பாத்ரூம் க்ளீனிங் பண்ணுற ப்ரஷ் தான் ரொம்பவே யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட்டுன்னு நான் சொல்லுவேன். ரொம்ப ரொம்ப சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது. இந்த காசுக்கு இது ரொம்பவே ஒர்த்து தான். இப்போ புதுசாக அவைலபிளாக இருக்குது. இது பாத்ரூம் க்ளீன் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. அழுக்கெல்லாம் நம்ம தேய்ச்சி கழுவு கழுவணும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லாமல் இது ரொம்ப ஈஸியாக இருக்குது. பாருங்கள், இந்த மாதிரி ப்ரஷ் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ரஷ் வந்து நல்லா இண்டு இடுக்கு எல்லா பக்கமும் இருக்கிற அழுக்கெல்லாம் க்ளீனாக எடுத்துகிட்டு வந்துடுது. ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். இதோட ஒரு வைபரும் கொடுத்துருக்காங்க. இதில் தண்ணியெல்லாம் நம்ம ஈஸியாக தள்ளி விட்டுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் தான். டைல்ஸில் மாவு போட்டு ஒட்டி இருப்பாங்கள்ல, அது எதுவும் எடுத்துகிட்டு வந்துருமோ அப்படிங்கிற ஒரே ஒரு பயம்தான் எனக்கு இருந்துச்சு. ஆனால் த்ரீ சிக்ஸ்டி டிகிரி இதுவும் ரொட்டேட் ஆகுது. நம்ம எப்படி வேணாலும் க்ளீன் பண்ணிக்கலாம். ஒன் ஃபிஃப்டி ஃபோர் ருபீஸ் தான் இதை வாங்கினேன். மீதி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி நல்ல யூஸ்ஃபுல்லான வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye bye, take care, thanks for வாட்சிங்.